வணக்கம் மக்களை, தரமான விலை, மலிவான விலையில் உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற ரகத்தில் புது புது மாடல்களில் இந்த ஆண்டு புது வரவாக பல பட்டாசுகள் வந்து குவிந்துள்ளது. இந்த ஆண்டு தீபாவளியை உங்கள் குடும்பத்துடன் ஆனந்தமாக மகிழ்ச்சியாகவும் கொண்டாட ஸ்ரீ தங்கேஸ்வரா பட்டாசுகளுடன் ஆனந்தமாக வெடித்து மகிழுங்கள். இந்த தீபாவளி உங்களுக்கு சிறப்பாக அமைய ஸ்ரீ தங்கேஸ்வரா பட்டாசுகளுடன் ஆனந்தமாக கொண்டாடுங்கள். நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ தங்கேஸ்வரா பட்டாசுகளின் இனிய தீபாவளி தின நல்வாழ்த்துக்கள். பட்டாசு வாங்க நீங்கள் எங்கேயும் அலைய வேண்டாங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணால் போதும், உங்கள் வீடு தேடி வருங்க பட்டாசு.
மயில் டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். தமிழ்நாட்டில் மிகப்பெரிய தொழிற்சாலை, தொழிற்கூடம் அப்படின்னு பார்க்க போனால் தமிழ் சினிமா மிக பிரம்மாண்டமான ஒரு தொழிற்சாலை. பல இளைஞர்கள் தங்களுடைய எண்ணங்களை வந்து தங்களிடம் இருக்கும் திறமைகளை வந்து இந்த உலகுக்கு வெளிக்காட்டுவதற்கு ஒரு சிறந்த தளமாக கருதப்படுவது சினிமா தளம், சோசியல் மீடியா. இந்த மாதிரி தளங்களை வந்து இளைஞர்கள் வந்து தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்த கனவுகளோடு இருக்காங்க. ஆனால் ஒரு சில பேருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும், ஒரு சில பேருக்கு அது கனவாகவே முடிந்து விடுகிறது. இது பல பேரின் கனவுகள் இன்றும் நிறைவேறாமல் இருக்கிறது. பல பேருக்கு அதிர்ஷ்டத்தால் கூடிய விரைவிலே அது ஈஸியாக கிடைத்து விடுகிறது அந்த வாய்ப்பு. அப்படி உள்ள தமிழ் சினிமா ஆரம்ப காலகட்டங்களில் தமிழக மக்கள் வந்து பொழுதுபோக்கிற்கு சிறந்த ஒரு தளமாக அமைக்கப்பட்டது வந்து தெருக்கூத்து, நாடகங்கள், பொம்மலாட்டம் இப்படி பல கலைகள் இருந்த காலங்களுக்கு அடுத்தபடியாக இந்த தெருக்கூத்து, பாவைக்கூத்து, நாடகங்கள், பொம்மலாட்டம், வள்ளி திருமணம் இப்படி பல கலைகளை கொண்டு வந்த ஐயா சங்கரதாஸ் சுவாமிகளுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த கலை வந்து சினிமா துறை இவ்வளவு பிரம்மாண்டம் அடைய தமிழ்நாட்டில் விதை ஊன்றிய மிக பெரும் மகான் சங்கரதாஸ் சுவாமிகள் அவர்கள். அவர்களுக்கு மனமார்ந்த பாராட்டுக்களை மயில் டிவி சார்பாக அவர்களை நெஞ்சம் நிறைந்த பாராட்டுகளுடன் அவர்களை வணங்குகின்றோம்.
ஏன்னு சொன்னால் பல பேருக்கு இந்த இது கனவு, லட்சியம் அப்படிலாம் இருக்கும்போது ஒரு சில பேருக்கு அந்த ஈஸியாக அந்த தளம் கிடைச்சிருது. ஒரு சில பேருக்கு அது கை கெட்டாத கனியாகவே இருக்கிறது. அப்படி கிடைத்த வாய்ப்பை சில பேர் ஏனோ தானோன்னு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. தன்னிடம் உள்ள திறமையை வெளிப்படுத்த முடியாமல் தவிக்கும் பல ஜீவன்கள் இன்றும் தவித்து கொண்டு தான் இருக்கிறது. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, சமீபத்தில் வெளியான Idli kadai திரைப்படத்தை பற்றி தான் இன்னைக்கு பேச போகிறோம் மயில் டிவி வாயிலாக. நம்ம சேனலை முத முத பார்க்குற நண்பர்கள் வந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்புறம் தீபாவளி நெருங்கிக்கிட்டு இருக்கு. பட்டாசுகள் வாங்க எங்கே போகணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. எங்கேயும் போக வேண்டாம். உங்கள் வீட்டில் இருந்து ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணாலும் சரி, கால் பண்ணாலும் சரி, உங்கள் வீடு தேடி வரும் பட்டாசுகள். வாங்க. Idli kadai அப்படின்னு சமீபத்தில் நடிகர் தனுஷ் நடித்து அவருடைய இயக்கத்தில் கதையும் அவருடைய தன்னுடைய இளமை காலத்தில் நடந்த ஒரு சொந்த கதை, சோக கதை, அது அவருடைய கதை. ஒரு கற்பனை கலந்து தமிழ் சினிமாவில் அந்த கதையை கொண்டு வரணும்னு அவர் விரும்பி இந்த படத்தை எடுத்திருக்காரு. இட்லி கடை அண்ண கதை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க அப்பா கேரக்டராக ராஜ்கிரண் இருக்கார். அவர் வந்து ஒரு இட்லி கடை நடத்திட்டு இருக்காப்புல. இவர் சிறு வயதுல இருந்து தன்னுடைய பள்ளி பருவ காலங்களில் வந்து அவருக்கு அந்த பள்ளிக்கூடம் லீவு டைமில் வந்து அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி கூட இருந்து தன்னுடைய அப்பாவுடைய தொழிலை அவரும் செஞ்சு வர்றாரு. அதுக்கப்புறம் படித்து காலேஜெலாம் படித்து பெரிய ஆளாகினோடனே அவர் அவங்க அப்பா தொழிலை, சமையல் தொழிலையே கேட்ரிங்காக அவர் படிக்க ஆரம்பித்தார். கேட்ரிங் படித்தோடனே இவர் உள்ளூருக்குள்ளேயே நம்ம இருந்தால் முன்னேற்றம் அடைய முடியாது, வெளியூர் வெளிநாடுகளுக்கு போகணும், அப்படி போனால் தான் பணம் சம்பாதிக்கலாம், மிக பிரம்மாண்டமான வாழ்க்கை வாழலாம் அப்படிங்கிறது எல்லா இளைஞர்களுக்கும் ஒரு உள்ள நினைப்பு அவருக்கும் உண்டாகுது. இந்த கால சூழ்நிலை அவங்க அப்பா வந்து இதுக்கு ஒத்துக்கிட மாட்டாப்புல. தன்னுடைய மகன், ஒத்தைக்கு ஒத்த மகன் ஒருத்தன் நம்மளை விட்டு வெளியூருக்கு போனால் நல்லா இருக்காது, கூட இருந்தால் சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு அவங்க அப்பா விரும்புகிறாரு. ஆனால் தனுஷ் வந்து அதை ஏற்றுக்கொள்ள மனம் இல்லாமல் வெளியூர் செல்கிறாப்புல. வெளியூர் படிக்க போய் வெளிநாட்டில் போய் மிக பிரம்மாண்டமான பிரம்மாண்டமான பெரிய ஹோட்டலில் இது பண்ணுற அளவுக்கு அவருடைய திறமையை வளர்த்து அங்கே இருக்காப்புல. அங்கே யாருக்கிட்ட வேலை பண்ணுறாரு அப்படின்னா சத்யராஜ் கிட்ட வேலை பண்ணுறாரு. இவருடைய திறமையை பார்த்துக்கிட்டு சத்யராஜ் தன்னுடைய மகளையே தனுஷுக்கு கட்டி வைக்க விருப்பப்படுறாப்புல. பெரிய கோட்டீஸ்வரன் வந்து ஒரு ஏழ்மை நிலையில் இருக்கிற ஒரு கிராமத்தில் இருக்கிற ஒரு நபர் வந்து படித்து மிகப்பெரிய வேலைக்கு வந்திருக்காரு. வேலைக்கு வந்த இடத்துல தன்னுடைய மகளே கட்டி வைக்க விரும்புகிறது இது என்ன கதை அப்படின்னு தெரில. கதையில் வச்சிட்டாங்க. சரி ரைட்டு ஓகே இருந்துட்டு போட்டு. இந்த விஷயம் வந்து சத்யராஜ் மகனாக நடிச்சிருக்கிற அருண் விஜய் அவர்களுக்கு வந்து இந்த இது பிடிக்கல. அவருடைய நடிப்பு சிறந்த நடிப்பாக என்னுடைய பார்வையில் படுது. அருண் விஜய் அவருடைய நடிப்பு தனித்துவமானது. ஆரம்பத்திலே அவர் வர்ற என்ட்ரி சீனே செம சூப்பராக பண்ணியிருக்காப்புல. அருண் விஜய் அவர்களுக்கு நல்வாழ்த்துக்கள். முன்னாடிலாம் காமெடி படங்களாக நடிச்சுக்கிட்டு ஒரு யதார்த்தமான கேரக்டர் பண்ணியிருந்தாப்புல. இப்போ வில்லன் கதாபாத்திரம் வந்து அவருக்கு மிக சூப்பராக பொருந்தது. அதனால் இதையே அவர் கண்டினியூ பண்ணால் நல்லாயிருக்கும். அதுவும் அவர் இந்த படத்தில் வந்து என்ட்ரி கொடுக்குற சீனே செம சூப்பராக இருக்குது. நானே ரொம்ப விரும்பினேன் அந்த அந்த இதை என்ட்ரி வர்ற சீனை வந்து அந்த அளவுக்கு. இந்த விஷயம் தன்னுடைய தங்கையை வந்து அப்பா ஒரு ஏழ்மை குடும்பத்தில் இருக்கிற ஒருத்தனுக்கு, அதாவது தங்கள்கிட்ட வேலை பார்க்குற ஒரு ஆளுக்கு கட்டி வைக்கிறதுக்கு இவருக்கு ஒத்து வரல. இவங்களுக்குள்ள பாகுபாடால் பல பிரச்சனைகள் ஆகுது. கடைசி இப்போ இவங்க ஊரில் இருக்கிற இவங்க அப்பா தவறிடுறாரு அப்படின்னு அவங்க அம்மா ஃபோன் போட்டு யதார்த்தமாக ஏதோ பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து உங்கள் அப்பா இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி கதையில் வச்சுருக்காப்புல. இது என்ன சென்டிமெண்ட்டில் அந்த சீனை வச்சாங்கன்னு தெரில. அவங்க அம்மா கால் பண்ணி அப்பா இறந்துட்டாருப்பா அப்படிங்கன்னு ஏதோ ஒரு மூணாம் மனுஷன் தகவல் சொன்னால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி கதாபாத்திரத்தில் அந்த சீனை வச்சுருக்காங்க. அது எப்படி இந்த இதை யோசித்து வச்சாங்கன்னு தெரில. இவர் ஊருக்கு வந்துடுறாரு. பல வருடங்களுக்கு அப்புறம் ஊருக்கு வர்றதுனால பல பேருக்கு அடையாளம் தெரியாமல் இருக்குது. ஆனாலும் ஊரில் வந்து காரியங்களெல்லாம் பண்ணி தன்னுடைய அப்பா நடத்தி வந்த அந்த இட்லி கடையை இவரும் நடத்துறதுக்கு விரும்புகிற கால சூழ்நிலைகள் நடக்குது. இப்படி போய்கிட்டு இருக்கச்சுல இந்த கடையை வந்து சமுத்திரக்கனி வாங்கிறதுக்கு திட்டமிடுறாரு. இருந்தாலும் அந்த கடையை கொடுக்க மனம் இல்லை, இவரே எடுத்து நடத்துகிறாப்புல. அவங்களுக்குள்ள சமுத்திரக்கனிக்குள்ள போட்டி வேறுபாடுகள், தனுஷுக்கும் அவருக்கும் போட்டி வேறுபாடுகள் வருது. தன்னுடைய தங்கச்சியை திருமணம் செஞ்சுக்கிறேன்னு சொல்லிட்டு வெளிநாட்டில் இருந்து இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்த தனுஷை தங்கச்சியை ஏமாத்திட்டான் அப்படின்னு சொல்லி அருண் விஜய் வந்து இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்து ரெண்டு பேர்த்துக்கும் ஃபைட் ஆகுது. இதில் வந்து அருண் விஜய் தாக்கப்பட்டு ரொம்ப கொடூரமாக தாக்கப்பட்டதுனால ஹாஸ்பிட்டலில் இவரை சேர்த்துருந்தாங்க. அங்கே தன்கிட்ட வேலை பார்த்தவனே தன் பிள்ளைய அடிச்சிட்டான் அப்படின்னு சத்யராஜ் கோவப்படுறாரு தனுஷ் மேலே. ஆனாலும் தனுஷ் அடித்ததை மனசுக்குள்ளே வச்சு அந்த வெறியை வந்து காட்டுறதுக்காண்டி எப்படியாவது இவனை பழி வாங்கி ஆகணும் அப்படின்னு அருண் விஜய் திட்டமிட்டு ஆட்களை வச்சு காலி பண்ணுறதுக்கு இவங்க ஐடியா பண்ணுறாங்க. இருந்தாலும் பல இதுகளில் இருந்து தப்பி தனுஷ் தப்பி இருந்தாப்புல. கடைசியாக எல்லாம் சமரசமாகி அவங்க வெளிநாடு செல்லவும் இவங்க தனுஷ் வந்து சொந்த ஊர்லேயே செட்டில் ஆகிறதுக்கும் வழிவகை பண்ணுறாங்க. இப்படி கதையை கொண்டு போகிறாங்க. இதுதான் இட்லி கடை நம்ம என்னுடைய வாழ்க்கையில் நடைபெற்றது அப்படின்னு சொல்லி இந்த படத்தை எடுத்திருக்காரு. தமிழ் சினிமாவில் காசை பிளாக் மணியை ஒயிட் ஆக்கலாம், ஒயிட் மணியை பிளாக் ஆக்கலாம், இல்லை காசை கரியாக்கவும் செய்யலாம். தமிழ் சினிமாவுடைய இதில் என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனால் இந்த கதை வந்து இவர் என்ன ரகத்தில் எடுத்திருக்காரு அப்படின்னு மக்களுக்கு என்ன அட்வைஸ் பண்ணுறாரா, இல்லை அட்வைஸ் வந்து சொல்லப்போனால் அகிம்சை வழியில் போகலாம் அப்படிங்கிறது. ஒரு மனிதனு என்னதான் அகிம்சையாக போனாலும் யதார்த்த சூழ்நிலையில் கால சூழ்நிலை வந்து அவனை அருவா தூக்க வைக்கி இருந்தாலும் அதையும் மன கட்டுப்பாடோட மனசை கட்டுப்படுத்தி அகிம்சை வழியில் போகணும் அப்படின்னு ஒரு சோசியல் அட்வைஸை இதில் சொல்லியிருக்காப்புல. இருந்தாலும் இட்லி கடை அப்படின்னு பார்க்க போனால், இட்லி அப்படின்னு பார்க்க போனால் தமிழர்களுடைய பாரம்பரிய காலை உணவு அப்படின்னு பார்த்தோம்னா இட்லி. அது காலை நேரத்தில் சாப்பிட்டுக்கலாம், இட்லியே சாப்பிட்டுக்கலாம். இந்த இட்லி கடையை வச்சு ஒரு மிகப்பெரிய ஒரு வெளிநாட்டில் வேலை பார்த்த ஒரு மனிதர் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு அப்படின்னா அவர் இதுவரைக்கும் சம்பாத்தியம் பண்ண சம்பாத்தியத்தை வச்சு இந்த கடையை மிக பிரம்மாண்டமாக ஆக்க முடிஞ்சிருக்கலாம். ஆனால் இருந்தாலும் தன்னுடைய அப்பா ஆரம்பித்த அதே பழைய பஞ்சாங்கத்திலேயே இந்த கடை போவது வந்து என்ன ரகம் அப்படின்னு நம்மளுக்கு தெரிய வரல. இது என்ன கதை அப்படிங்கிறத பழைய பஞ்சாங்க ரீதியாகவே கொண்டு வராப்புல. அதாவது அவங்க அப்பா காலத்தில் ஆரம்பித்த இது வந்து அப்படி தொடர்கதையாக மாறுதே தவிர இதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஏன்னா ஒரு நாடு முன்னேற்றம் அடைஞ்சு டிஜிட்டல் இந்தியாவாக மாறிக்கிட்டு இருக்கு இந்தியா வந்து. அதில் ஒரு தமிழ்நாடு வந்து ஒரு இட்லி கடையை ஆரம்பித்தவன் வந்து இட்லியை அவன் பிள்ளை இட்லியை தான் சுட்டு வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருப்பானா?
அடுத்த கட்ட இதுக்கு போகிற மாதிரி ஒரு கதையை சொல்லியிருக்கலாம். ஆனால் இதில் அப்படிலாம் சொல்லலை. அங்கே என்ன ஆரம்பித்ததோ அதே இதில் தான் முடிவும் அதே மாதிரி வருது. ஆனாலும் இருந்தாலும் எனக்கு இந்த கதையை பார்த்த உடனே எனக்கு ஒரு மனசில் தோன்றியது என்ன அப்படின்னா, தமிழ் சினிமாவில் சிறந்த திரைப்படங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா தேவர் மகன் அப்படிங்கிற ஒரு படம் இருக்கு. இந்த படத்தில் உள்ள கதைகளை வச்சு பல இயக்குனர்கள் வந்து மாறி மாறி இந்த சப்ஜெக்டை வச்சே மாற்றி மாற்றி பல திரைப்படங்களை எடுத்திருக்காங்க. இருந்தாலும் இந்த திரைப்படத்துக்கும் இதுக்கும் ஒரு ஒற்றுமைன்னு என்னோட சிந்தனையில தோன்றியது. இந்த படத்தை இட்லி கடையை பார்த்தோன்னே இந்த இதுக்கும் ஏதோ ஒரு கதை அம்சம் பொருந்துற மாதிரியே இருக்கே அப்படிங்க பார்க்க போனால், சக்தி அப்படிங்கிற ஒரு கேரக்டர் வந்து தேவர் மகன் படத்தில் வரும். இந்த தேவர் மகன் படத்தை வச்சு பல இயக்குனர்களுக்கு போராமே அடைஞ்சிருக்காங்க. நிறைய தமிழ்நாட்டில் வந்து பிரம்மாண்ட இயக்குனர், புரட்சி இயக்குனர், டைகர் ஃபயர் இயக்குனர் அப்படின்னு நிறைய இயக்குனர்கள்லாம் இருக்காங்க. இருந்தாலும் இந்த கதையை வச்சு எங்கள் அப்பா வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை கட்டினா எப்படி இருக்கும், அந்த இதை மாற்றி போட்டால் எப்படி இருக்கும், இந்த இதை மாற்றி போட்டால் எப்படி இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் இயக்குனர்கள் வந்து சொல்லி இந்த கதையை இந்த தேவர் மகன் கதையை மையப்படுத்தி நிறைய பேர் எடுத்திருக்காங்க. இந்த இட்லி கடையை பார்த்தீங்கன்னா இட்லி கடைக்கும் தேவர் மகனுக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு என்னுடைய மன சிந்தனைகள் ஓடியது அப்படின்னா, சக்தி அப்படிங்கிற ஒரு கேரக்டர் வந்து கதாநாயகனா தேவர் மகன் கதையில வரப்ப அவர் ஒரு பொண்ணோட வெளிநாட்டுல இருந்து படிச்சுட்டு தன்னுடைய சொந்த ஊருக்கு வராப்புல. அவர் வந்து தன்னுடைய தந்தைக்கு ஒரே பையனாக இருக்கார். அவர் வந்தோடனே அவங்க அப்பா படித்து முடிச்சுட்டு வந்துருக்கியப்பா என்ன பண்ண போகிற அப்படின்னு, பர்கர் கிங் சைனீஸ் ரெஸ்டாரண்ட் அப்படின்னு தமிழில் அப்படின்னு அவங்க அப்பா கேட்க, இல்லைப்பா ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்கலாம். அட போடா, எவன்டா நம்ம ஊரில் ஹோட்டலில் போய் சாப்பிட போகிறான், ஒன்ன மாதிரி ஆளுன்னு அவங்க அண்ணன் கதாபாத்திரம் வந்து எந்த நேரமும் சரக்கில் இருக்கிற பார்ட்டி, அதனால் ஒன்ன மாதிரி இருக்கிற ஆளுக போய் ஹோட்டலில் சாப்பிடுவான் அப்படின்னு சொல்லுவாப்புல அவங்க அப்பா. இல்லைப்பா இங்கே இது நம்ம ஊரில் பண்ணுறதா ஐடியா இல்லை, வெளிநாட்டில் பண்ணுறதா ஐடியா, நீ எப்படி வெளிநாட்டில் பண்ணுவ அப்படின்னு அவங்க அப்பா கேட்க, இல்லை கூட வந்து கௌதமி வந்திருப்பாங்க. கௌதமியோடைய அப்பா வந்து பெரிய ஹோட்டலியரு, அவருக்கு எல்லாம் தெரியும், அவருக்கு எல்லாம் தெரியுமா, அவர் பொண்ணு வந்ததே தெரியுமா அப்படிம்பாப்புல. இப்படி கதை போய்கிட்டு இருக்கும்போது இந்த ஹோட்டலுக்கும் அந்த ஹோட்டலுக்கும் ஏதோ இடிக்கிற மாதிரியே இருக்குது அப்படின்னு கடைசி எல்லாம் அந்த படத்தில் முடிஞ்சு அதில் கடைசியாக அப்பா கேரக்டர் இறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பஞ்சாயத்து முடிஞ்சு வீட்டுக்கு போச்சுல, இப்போ அவர் ஒரு வார்த்தை சொல்லுவார், நீ ஏதோ கிடப்பு கடையா ரெஸ்டாரண்ட்டாக ஆரம்பியா, அதில் எனக்கு ஒரு வேலையை கொடு, இதை கூட்டுறா, இந்த வேலையை கூடுறா அப்படிம்பாரு. அந்த அந்த சப்ஜெக்டையும் இந்த சப்ஜெக்டையும் எடுத்து மையப்படுத்தியிருக்காங்களோ அப்படின்னு எனக்குள்ள ஒரு தோன்றல். இவங்க கற்பனை கதையா இதில் நிஜ கதையான்னு நமக்கு தெரியாது. என்னுடைய யூகத்தில் தோன்றிய கதை இந்த கதை. உங்கள் விருப்பம் எதுவோ அதை நீங்கள் உங்கள் மனதில் தோன்றியதை கமெண்ட் பாக்ஸில் தெரியுங்கள். நன்றி, வணக்கம்.